சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் கனவு வந்தால் பயமாக இருக்கிறது, சரிதானே? நேற்று வந்த கனவுக்கு என்ன அர்த்தம் என்று புரியவில்லை. ஆனால் பயம், நீ பயப்படும் அளவுக்கெல்லாம் உன் வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடாது. எல்லாம் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லத்தான் நேற்று உன் கனவு வந்தேன். ஆனால் உனக்கு எந்த கனவு வந்தாலுமே பயமாக இருக்கிறது. ஏதாவது நடந்துவிடுமோ, நம் வாழ்க்கையில் ஏதாவது தேவையில்லாத சம்பவங்கள் நிகழ்ந்து விடுமோ, நான் திசை மாறி அனுப்புவேனோ? இந்த சாய் எல்லா விஷயத்தையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நான் உன்னுடைய வாழ்க்கையை நான் அப்படியே விட்டு விடுவேனோ? பார்த்தல் என்று பார்த்ததெல்லாம் பயந்து விடாதே. நான் உனக்கு சந்தோஷமான செய்திதான் அதில் சொன்னேன். நீ கீழே விழுவது போல் இருந்தால் நீ நிச்சயமாக மேலே ஏற்றிவிட நான் வருவேன். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் நீ பயந்தால் உன் கவலைகளை துடைக்க இந்த சாயப்பா நான் வருவேன். காலையில் எந்த ஒரு தேவையில்லாத குழப்பங்களையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்பதை நான் உன்னுடைய கனவில் நான் காட்டினேன். ஆனால் நீ எவ்வளவு பயந்து போவாய் என்று நான் நினைக்கவில்லை. எதுவாக இருந்தாலும் பயப்படாமல் சற்று யோசித்துப்பார், எல்லாம் உனக்கு தெரிய வரும். ஒரு இருட்டில் இருந்தால் அந்த இருட்டை அதற்கான வெளிச்சத்தை கொடுத்துப்பார். அந்த இருட்டானது உனக்கு பயமாகவே இருக்காது. எப்பொழுதுமே பயந்தால் எந்த ஒரு சிறு துளி சந்தோஷமான விஷயத்தை பார்த்தாலும் கூட பயமாகத்தான் இருக்கும். அந்த பயத்தையே நீ சந்தோஷமாக பார்க்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நொடியும் பயமே இருக்காது. நான் சொன்னது புரிகிறதா? எல்லாம் நல்ல காரியங்கள் நடக்கப் போகிறது. சுப நிகழ்ச்சி நடக்கும் பொழுது தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். நான் சொல்லும் சுப நிகழ்ச்சிகள் சீக்கிரத்தில் உன் வீட்டில் நடைபெறும். அது எந்த ரூபத்தில் நடைபெறும் என்பதை காலப்போக்கில் நீயே பார்ப்பாய். அதே சீக்கிரமாக உன் வீட்டில் நல்ல முறையில் நடக்கும். அது நானே உனக்கு வந்து நடத்தி தருவேன். எந்த ஒரு குழப்பங்களும் வேண்டாம். சீக்கிரத்தில் உன்னுடைய மனதில் இருக்கும் குழப்பங்களும் உன் வீட்டில் இருக்கும் கவலைகளும் உன்னை சுற்றி இருக்கும் தேவையில்லாத எண்ணங்களும் உன்னை விட்டு அழியும். தைரியமாக எல்லாம் நான் இருக்கின்றேன். உனக்கு எந்த பயமும் வேண்டாம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.